வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர் கேட் மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்குள்ள கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம கிரிட் இருக்கான்ல, அவன் நேரா கிளம்பி அந்த சகாரா பேருக்கு போயிருப்பான். இவன் சகாரா பேருக்கு போன சமயத்துல நம்ம கிரிட்டும் மத்த ஓவர் கேட் கில்டு மெம்பர்ஸும் இந்த ரைட் ஹேண்ட்ல இல்ல அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜிபால் இருக்கான்ல, அதாவது ஸ்னேக் கில்டோட அந்த யூனிஃபைட் ரேங்கிங்ஸ்ல செகண்ட் இருக்கிற ஆளு. சோ இவன் மொத்த பேரையும் ஒரு ஏழு கில்ட மொத்தமா கூப்பிட்டுக்கிட்டு அவனோட கில்டுல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு மொத்தமா வந்து இந்த ரைடனை அட்டாக் பண்ணும் அப்படின்றதுக்காக வரான். எதுக்காக அப்படின்னா நம்ம கிரிட் கிட்ட அவன் இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல ரொம்ப கேவலமா தோத்து போயிருப்பான். சோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் இங்க வந்திருக்கான். இப்ப இந்த ஏழு கில்டுமே மொத்தமா யாருமே இல்லாத இந்த ரைடனை அட்டாக் பண்ண போறானுங்க. இதோ இதோட தான் போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சது. இப்ப அந்த ஏழு கில்டுல ஒரு கில்டு ஐஸ் கில்டு, இவங்களோட பேரு ஐஸ் ஃபிளவர். சோ இவனுங்களும் அந்த ஏழு கில்டுல ஒரு ஆளுங்க தான். இவனுங்க ஒரு முப்பது பேரை கொண்ட ஒரு ஸ்மாலான கில்டு தான். இந்த கில்டோட கில்டு லீடர் யார் அப்படின்னா வாண்ட்ரே. யூனிஃபைடு ரேங்கிங்ஸ்ல இருந்தால அவன் தான் இவன். இவன் ஏற்கனவே நம்ம கிரிட் கிட்ட ரொம்ப கேவலமா தோத்து போனான். பிவிபி காம்படிஷன்ல வெறும் நாலே செகண்ட்ல தோத்து போனால அவன் இவன் தான். சோ இவன் நம்ம கிரிட் கிட்ட தோத்து போன அந்த ஒரு அவமானத்துக்காக நம்ம கிரிட்ட பழி வாங்கணுன்றதுக்காக இங்க வந்திருக்கான். இப்போ உடனே இவனும் சொல்லுவான், டேய் கிரிட், நீ மட்டும் வேணா பாத்துக்கிட்டே இரு, ரெண்டாவது இன்டர்நேஷனல் காம்படிஷன் என் ஊர்ல தான் நடக்குது, நீ வந்து மட்டும் சண்டை போட்ட மூணே செகண்ட்ல உன்னை காலி பண்றேன் பாரு, ஈ ஆஹா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இப்போ உடனே இவனோட ஆள் வந்து இவனோட மாஸ்டர் பார்த்து கேட்பான், மாஸ்டர் இந்த ஃபாரஸ்ட்ல ஏதோ ஒரு மூவ்மெண்ட் தெரியுது, யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன், யாருன்றதை செக் பண்ணி பாப்போமா அப்படின்னு. இப்ப இவங்களும் செக் பண்ணி பார்த்தா அது எல்லாமே ட்ரைப் மக்கள், அதாவது அந்த உள் ட்ரைப் இருக்காங்கல்ல, சோ அவங்க தான் இந்த ஃபாரஸ்ட் வழியா நடந்து போயிட்டு இருப்பாங்க. இப்போ உடனே இந்த பாண்ட்ரையும் யோசிப்பான், பேசாம இவங்க எல்லாரையும் கொன்றுலாமா அப்படின்னு. ஆனா அப்படி கொன்னுட்டாங்க அப்படின்னா நொட்டோரிட்டின்னு ஒண்ணு இன்க்ரீஸ் ஆயிடும், அப்புறம் அவங்களால பக்கத்துல இருக்கிற எந்த ஊருக்கும் போக முடியாது. அதனால அந்த மாதிரி பண்ண வேணாம், நம்ம இதுல இருந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக இவனுங்க ஃபிளை மேஜிக்கை யூஸ் பண்ணி தப்பிச்சிருவானுங்க. இப்ப எல்லாரும் ஃபிளை மேஜிக்கை யூஸ் பண்ணுங்க, இந்த இடத்துல இருந்து கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு இந்த பாண்ட்ரையும் மத்தவங்களும் கிளம்ப போவாங்க. அவங்க கிளம்ப ஆரம்பிச்ச உடனே டக்குனு இவங்க டீம்மேட்ல ஒருத்தன் உடனே காலி ஆயிடுவான், அப்படியே காணாம போயிடுவான். மாஸ்டர் ஒருத்தன் காணாம போயிட்டான் அப்படின்னு ஒருத்தன் சொல்றதுக்குள்ள அவன் செத்துட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வரும். எவனோ ஒருத்தன் இங்க இருக்கான்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாண்ட்ரையும் டக்குனு இந்த ஐஸ் மேஜிக்கை வச்சு அட்டாக் பண்ணுவான். ஆனா அந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. அங்க அந்த இறந்து போனவனோட பணம் மட்டும் தான் இருக்கும். இப்ப அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது டக்கு இன்னொருத்தன் அதே மாதிரி கிட்னாப் ஆவான், அவனு செத்து போயிருவான். இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப இவங்களுக்கு புரிஞ்சிடும், ஏதோ ஒரு அசசன் தான் நம்மள டார்கெட் பண்றான். ஆனா அசசன்ஸ் தான் மேஜிஷியனை கவுண்டர் பண்றவங்களாச்சு, அவங்க இப்படி இருந்தாங்க அப்படின்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுவும் இல்லாம இந்த ஃபாரஸ்ட்ல எல்லா பக்கமும் இந்த மாதிரி வந்து சுத்தி முத்தி மரம் இருக்கு. இப்படி இருக்கிறப்ப நம்மளால தப்பிக்கவே முடியாது, இந்த இடத்துல இருந்து ஓடிடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஹேஸ்ட் மேஜிக்கை யூஸ் பண்ணி அந்த இடத்துல இருந்து வேக வேகமா ஓடுவானுங்க. ஆனா வரிசையா செத்துக்கிட்டே இருப்பானுங்க. டக்குனு இவங்களை நோக்கி அதிகமான அளவு வெப்பன்ஸ் வரும். எல்லா சின்ன சின்ன குணாய்ஸ் இவங்களும் ஷீல்ட போட்டு தடுத்துடலாம் நினைப்பாங்க. ஆனா ஷீல்ட உடைச்சுக்கிட்டு வந்து இவங்க எல்லாரையும் கொன்றும். இங்க என்ன நடக்குதுன்னே அவங்களுக்கு புரியாது, வரிசையா செத்துக்கிட்டே இருப்பானுங்க. இது பார்த்ததும் அந்த பாண்டேவுக்கு ரொம்ப கோவம் வரும். ஏன்னா வெறும் அஞ்சே நிமிஷம், அஞ்சு நிமிஷத்துல பதினோரு மெஜிஷியன் செத்து போயிருக்காங்க. இத்தனை மெஜிஷியன்ஸும் அதுவும் லெவல் டூ ஹண்ட்ரட்ல இருக்கிற இத்தனை பேரையும் கொல்லணும் அப்படின்னா அது ஒரே ஒருத்தனால மட்டும் தான் முடியும். எதுக்காக இது எல்லாத்தையும் பண்ற, நாங்க ரேடியனுக்கு வர போறோம்ன்றது உனக்கே புறா தெரிஞ்சிச்சு, ஏதோ ஸ்பை எதுவும் வச்சிருக்கியாடா, ஏதோ ஆளை வச்சு ஃபாலோ பண்றியாடா அப்படின்னு சொல்லி கேட்பான். யாரனா ஃபேக்கரை. கரெக்டா ஃபேக்கர் தான் அந்த இடத்துக்கு வந்திருப்பான். உடனே ஃபேக்கர் சொல்லுவான், நான் அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு அவசியமே கிடையாது, நீங்க ரைடனுக்கு போக போறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால நீங்க எல்லாரும் இங்கே சாக போறீங்க அப்படின்னு சொல்லுவான். அப்ப அந்த பாண்ட்ரேவும் நீ எதுக்கு இங்க வந்தன்றதெல்லாம் எனக்கு தெரியல, ஆனா இப்ப மொத்தமா உன்னை காலி பண்ண போறோம், ஏன்னா நீயும் கிரிட்டோட ஆளு தானே, அதனால நீயும் அதே தண்டனை அனுபவிக்க தான் போற அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்கருக்கு எதிராக ஒரு பெரிய மேஜிக்கை யூஸ் பண்ணுவான். Ice dragons fury. இந்த மேஜிக் எந்த மாதிரியான ஒண்ணுனா சின்ன சின்ன ஐஸ் டிராகன்ஸ் எல்லாத்தையும் நிலத்துல இருந்து அனுப்பும். இது எல்லாத்தையும் அங்க இருக்கிற ஃபாரஸ்ட் எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணிக்கிட்டு இருக்கும். இவனையும் துரத்திட்டு போக ஆரம்பிச்சிடும். இப்ப ஃபாரஸ்ட் எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ண ஆரம்பிச்ச காரணத்தினால நம்ம ஃபேக்கருக்கு சரியான பேலன்ஸ் எதுவும் கிடைக்காம போயிடும். நம்ம ஃபேக்கரும் போயிட்டு டக்குனு ஒரு பிரான்ச்ல கால் வைப்பான். ஆனா அந்த பிரான்ச்சுமே உடைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஐஸ் மேஜிக் மொத்த இடத்தையும் ஃப்ரோஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே போச்சுன்னா நம்ம ஃபேக்கருக்கு சுத்தி முத்தி போ போறதுக்குன்னு எந்த இடமே இருக்காது. அவனால ஒளிஞ்சு வந்து சண்டை போடவே முடியாது. இது வெட்ட வழியா மாறிடும். அப்ப அந்த பாண்ட்ரேவும் சொல்லுவான், நீ என்னை விட ரேங்கிங்ல கொஞ்சம் அதிகமா இருக்கன்றதுக்காக எங்க மொத்த கில்டையும் எதிர்க்கலாம் நினைச்சிட்டீல, அது எவ்வளவு பெரிய தப்பான ஒரு முட்டாள்தனமான காரியம் அப்படின்றத இப்பவே நான் உனக்கு புரிய வைக்கிறேன். இனிமேல் நீ ஒளியறதுக்கு எந்த இடமும் கிடையாது, உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒரு பூச்சி மாதிரி எங்கிட்ட நசுங்கி நீ சாக போறேன்னு சொல்லி திருப்பி அந்த ஐஸ் டிராகன் ஃபியூரியை துரத்த ஆரம்பிச்சிருவான். அதை வச்சு இப்ப நம்ம ஃபேக்கருக்கு போறதுக்கு எந்த இடமும் கிடையாது. அதே நேரத்துல சுத்தி இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் வேற வேற மேஜிக்கை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி உத்தரவும் போடுவான். இப்ப நார்மலா அசசின்ஸ் தான் மெஜிஷியனோட ஒரு முக்கியமான கவுண்டர் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஒரு மெஜிஷியனால அசசனை எதிர்த்து ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு. ஆனா இந்த பாண்டரை என்ன தெரியுமா யோசிப்பா, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மெஜிஷியனா இருந்தா எவ்வளவு பெரிய அசசன் வந்தாலும் ஈஸியா சமாளிக்க முடியும், அதை நான் நிரூபிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த மாதிரி எல்லாம் பண்ண ஆரம்பிச்ச உடனே உண்மையிலேயே நம்ம ஃபேக்கருக்கு இது ஒரு பிரச்சனையா தான் இருக்கும். ஆனா நம்ம ஃபேக்கர் ஸ்கில்ல ஆன் பண்ணாத வரைக்கும் டக்குனு ஒரு ஸ்கில் ஆன் பண்ணுவானா உடனே அவனோட ஸ்பீடு ரொம்ப அதிகமாயிடும். அந்த ஸ்பீடு அதிகமான உடனே எல்லா அட்டாக்ஸ்ல இருந்தும் ஈஸியா தப்பிச்சுக்கிட்டே இருப்பான். வரிசையா அந்த அட்டாக்ல இருந்து ஜஸ்ட் மிஸ் ஜஸ்ட் மிஸ் தப்பிச்சுக்கிட்டே வருவான். அதோட சேர்த்து திருப்பி இவனோட கில்டு மேட்ஸ கொல்ல ஆரம்பிச்சிருவான். நம்ம ஃபேக்கருக்கு இவ்வளவு ஸ்பீட் கிடைச்சதுக்கான காரணம் என்னன்னா அவனோட ஸ்கில் மட்டும் கிடையாது, அதோட சேர்த்து நம்ம கிரீடோட ஐட்டம்ஸ் தான் போட்டிருக்கான். இப்ப அந்த கிரிட்டோட ஐட்டம் தான் எக்ஸ்ட்ரா ஸ்பீடை கொடுத்திருக்கு. நம்ம கிரிட்டோட ஐட்டம் எப்பயுமே எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒன்னா தான் இருக்கு. அது நம்ம ஃபேக்கருக்கும் இந்த இடத்துல ஹெல்ப் பண்ணிருக்கு. ஆனா இதை பார்க்கும்போது நம்ம பாண்ட்ரேக்கு கோவம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதிகமான அளவு ஸ்பீட்ல மூவ் ஆகுறான். இந்த அளவுக்கு ஸ்பீட்ல மூவ் ஆகணும் அப்படின்னா அவங்க கேரக்டர்ல அதிகமான அளவு கண்ட்ரோல வச்சிருக்கணும். இதை பார்க்கும்போது சாதாரணமா கண்ட்ரோல் மாதிரி மட்டும் தரல, கம்ப்ளீட் மாஸ்டரி மாதிரி தெரியுது. சொல்ல போனா கிராவுகள் அளவுக்கு கண்ட்ரோல் வச்சிருக்கான். இப்படி ஒரு கேரக்டர் அவனால எப்படி யூஸ் பண்ண முடியுது, இவ்வளவு கண்ட்ரோல் எப்படி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி அவனுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ம ஃபேக்கர் கிட்ட மாஸ்டர் ஆஃப் ஷிஃப்ட்னஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் இருக்கும். நார்மலா இந்த டைட்டில் எல்லாருக்கும் கிடைச்சிடாது, அசசின்ஸ்க்கு கிடைக்கக்கூடிய ஒரு டைட்டில் தான். ஆனா ரொம்ப ரொம்ப அதிகமான அளவு கண்ட்ரோல் வச்சிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் தான் இது கிடைக்கும். அதாவது ரொம்ப ஃபாஸ்டா மூவ் ஆகிற ஒருத்தவங்களுக்கு. அதனாலதான் மட்டும் தான் நம்ம ஃபேக்கருக்கு இது கிடைச்சிருக்கு. இப்ப அந்த மாதிரியான ஒரு ஸ்பீடோட நம்ம கிரிட்டோட ஐட்டமும் கம்பைன் ஆச்சுன்னா அதோட சினர்ஜி எந்த லெவல்ல இருக்கும். அதனாலதான் ஃபேக்கரை தடுக்கவே முடியல. இவனுங்களும் என்னென்னமோ யூஸ் பண்ணி பாப்பானுங்க. ஆனா ஃபேக்கர் எதிரையுமே மாட்ட மாட்டான். பொறியில இருந்து அசால்ட்டா தப்பிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப இது எல்லாத்தையும் பார்த்த உடனே வேற வழியே இல்லாம நம்ம பாண்ட்ரேவும் எல்லாரையும் பார்த்து ஆர்போட மேஜிக்கை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவான். ஆக்சுவலா நார்மலா மெஜிஷியன்ஸ்னா அவனுங்கள்ட்ட ஒரு ஆர்ப் இருக்கும். அந்த ஆர்ப்ல ஒரு மேஜிக்கா அவனுங்க எப்பயுமே சேவ் பண்ணி வச்சிருப்பானுங்க. நார்மலா இதை எல்லா நேரத்திலும் யூஸ் பண்ணிட மாட்டானுங்க. எப்பயாவது அவசர தேவை வரும்போது மட்டும்தான் இந்த ஆர்ப்ல இருக்க மேஜிக்கை யூஸ் பண்ணுவானுங்க. ஆனா நம்ம பாண்ட்ரே இது எல்லாத்தையும் யூஸ் பண்ண சொல்லுவான். அவனுங்களும் கேட்பானுங்க, இந்த ஒரு நிலைமைக்கு அதை யூஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே அவன் சொல்லுவான், இதுதான் அந்த அவசர தேவை, யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் அவனுங்க ஆர்போட மேஜிக்கை மொத்தமா நம்ம ஃபேக்கர் மேல யூஸ் பண்ணுவானுங்க. அது பட்ட உடனே அந்த இடத்துல ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன். ஏன்னா ஒரேடியா எல்லா மேஜிக்கும் கொலைட் ஆகுதுல. இதை பார்த்த உடனே அவன் கண்டிப்பா செத்துருப்பான் அப்படின்னு சொல்லி இவனுங்க நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த நேரத்துல ஒரு ஃபேக்கரோட கேரக்டர் லைட்டா சாகும். ஆனா அது அவனோட உண்மையான பாடி கிடையாது, அவனோட ஆஃப்டர் இமேஜ். அவனோட ஆஃப்டர் இமேஜ் மட்டும் தான் அங்க இருக்கும். அப்ப உண்மையான பாடி எங்க போச்சு அப்படின்னு சொல்லி இவங்க யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. அந்த நேரத்துல பாண்ட்ரே அவனோட அட்டாக்கை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பான். ஐஸ் டிராகன் ஃபியூரியை கேன்சல் பண்ணிட்டு டபுள் கேஸ்டிங் பண்ணி ரெண்டு அட்டாக்கை கம்பைன் பண்ணிருப்பான். இப்ப அந்த ரெண்டு அட்டாக்கையும் ஒன்னா சேர்ப்பான். இனிமேல் உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் மிரர், இன்னொரு பக்கம் ஐசிகல்ஸ், இதை வச்சு ஒரு பெரிய கேஜ் மாதிரி உருவாக்கிடுவான். நம்ம ஃபேக்கரால இதுல இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு அவன் நினைச்ச மாதிரி அது ஃபேக்கரை கார்னர் பண்ணிரும். அப்போ உடனே ஃபேக்கரை பார்த்து சொல்லுவான், இப்போ உன்னால எங்க ஓட முடியும், முடிஞ்சா ஓடி பாரு, இனிமேல்லாம் உன்னால ஓடவே முடியாது, எல்லாரும் அவன் மேல எல்லா மேஜிக்கையும் யூஸ் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுவான். டக்கு நம்ம ஃபேக்கர் சுத்தி முத்தி பார்த்துட்டு அந்த மேஜிக் வால் இருக்குல்ல அதை அடிச்சு உடைச்சிருவான். அந்த ஐஸ் வால் அடிச்சு உடைச்சிட்டு அந்த இடத்துல ஒரு ஸ்மோக் ஸ்கிரீனை போடுவான். ஓ, ஸ்மோக் ஸ்கிரீனை போட்டுட்டியா, இதை போட்டா மட்டும் தப்பிச்சிடலாம் நினைச்சியா என்ன, நான் டிடெக்ஷன் மேஜிக்கை யூஸ் பண்ணேன்னா உன்னை அசால்ட்டா கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு அவனோட டிடெக்ஷன் மேஜிக்கை நம்ம பாண்டே ஆக்டிவேட் பண்ணுவான். ஆனா டிடெக்ஷன் மேஜிக்கை ஆக்டிவேட் பண்ணாலும் ஃபேக்கர் எங்கேயுமே தென்பட மாட்டான். அது மட்டும் கிடையாது, கரெக்டா பாண்ட்ரேவுக்கு பின்னாடி வந்து அவன் கழுத்துல கத்தியை வச்சிருவான். எப்படி எப்படி நீ வந்த, இதுக்கு வாய்ப்பே கிடையாது, அதுக்குள்ள எப்படி இங்க வந்தேன்னு சொல்லும் போது டக்குன்னு கத்தி எடுத்து கழுத்துக்குள்ள குத்திடுவான். அவ்வளவுதான், அவன் அங்கேயே கொன்றுவான். இதே எப்படா பாசிபிள் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம ஃபேக்கர் நம்ம கிரிட்ட பார்க்க போனப்ப நம்ம கிரிட்டு கூட சொல்லிருப்பான்ல, நான் கொடுத்த ஐட்டம் நீ யூஸ் பண்ணலையா அப்படின்னு. இப்ப அந்த ஐட்டம் தான் நம்ம ஃபேக்கர் யூஸ் பண்ணிருக்கான். அதுதான் இன்விசிபிலிட்டி கிளாக், அதுதான் அந்த ஹூடட் ஜிப் அப். இப்ப அதை போட்டா என்ன ஆகும், இன்விசிபிள் ஆயிருவான்ல. அதனால ஸ்மோக் ஸ்கிரீனை போட்டு இன்விசிபிளா ஆகி உடனே அவனுக்கு பின்னாடி போய் அவனை காலி பண்ணிட்டான். அத்தோட அந்த கில்டு லீடர் அங்கேயே காலி பண்ணிட்டான். மிச்சம் இருக்கிறவங்களா சாதாரண ஆட்கள் தான், அவனுங்களை ஈஸியா சமாளிச்சிடலாம். இப்ப இது ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சா, இன்னொரு பக்கம் இன்னொரு ஒரு கில்டு இந்த ரைடன் அட்டாக் பண்றதுக்காக பேட்ரியான் வழியா தாண்டி போகணும்னு முடிவு பண்ணுவானுங்க. அதுக்காக பேட்ரியான் கிட்ட பர்மிஷன் கேட்டிருப்பானுங்க. ஆனா பேட்ரியான்ல இருக்கிறவங்க பர்மிஷன் தரமாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால அங்கேயே நின்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா இவனுங்க யார் அப்படின்னா, இவனுங்க தான் யாக் கில்டு. இவனுங்களும் அந்த ஏழு கில்டு ஏழு கில்டுல ஒரு ஆள் தான். ஆக்சுவலா இந்த கில்டோட கில்டு லீடர் புபாட். இந்த புபாட் நம்ம கிரிட் கிட்ட அந்த யூராவை எதிர்க்கும் போது அடி வாங்கினா ஞாபகம் இருக்கா? அந்த புபாட் தான் இவன். இவன் கூட நம்ம கிரிட் கிட்ட சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டு செமிஃபைனல்ஸோட அப்படியே காலி பண்ணால அவன் தான். இப்ப இவன் எதுக்காக இந்த கில்டுல சேர்ந்திருப்பான் அப்படின்னா, இவன் கிரிட்டை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்திருப்பான். ஏன்னா ஸ்னேக் கில்டு ஒரு பெரிய கில்டு, அந்த கில்டோட சேர்ந்து போனா மொத்தமா நம்ம கிரிட்டை காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில தான் போயிருப்பான். ஆனா அதுக்கு போக விடாம இங்க பேட்டியான்லே தடை போடுறாங்க. அதனாலதான் எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருப்பான். ஆக்சுவலா இவனை தடுக்கிறது யாரு தெரியுமா? ஒரு முக்கியமான ஆளு. அவர் தான் இவனை இங்க இருந்து போக விடாம தடுத்துக்கிட்டு இருப்பாரு. அவரு பார்த்து இவனும் உடனே சொல்லுவான், நாங்க சும்மா தான் போறோம், நாங்க ரைடனுக்கு சும்மா தான் போறோம் அப்படின்னு. ஆனா அவர் உடனே சொல்லுவாரு, நீங்க எதுக்காக போறீங்கன்றத நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டேன், உங்களோட இன்டென்ஷன்ஸ் என்ன அப்படின்றத அந்த மேஜிக் கார்டு மூலமா நான் அப்பவே கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க போற இடத்துல என்னோட ஒரு முக்கியமான ஆள் இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப நீங்க எல்லாரும் அந்த இடத்த ஹார்ம் பண்ண போறீங்கன்னா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினைச்சீங்களா? என்னோட ஆளுக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னா என்னால சும்மா இருக்க முடியாது. நான் உங்களுக்கு ரெண்டே ஆப்ஷன் தரேன். ஒண்ணு, நீங்களா வந்த வழி பக்கம் பார்த்து திரும்பி போறது. அப்படி இல்லைன்னா நீங்க இங்கேயே சாவறது. அதுவும் என்னை எதிர்த்து சண்டை போட்டு சாவீங்க. இந்த ஏர்ல் அஷூர், இந்த பேட்ரியானோட லார்ட் எதிர்த்து சண்டை போட்டு சாவீங்க. அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம ஏர்ல் அஷூர் சொல்லுவான். இப்ப அந்த ஏர்ல் அஷூர் தான் இவனுங்க எல்லாரையும் பிடிச்சு வச்சிருக்கான். யாருக்காகனா பிளாண்ட் ரைடன்ல தானே இருக்கான். அப்படி இருக்கிறப்ப ஒரு கில்டு நம்ம பிளாண்ட் அட்டாக் பண்ண போறானுங்க, சாரி ரைடன் அட்டாக் பண்ண போறானுங்கன்னா பிளாண்டுக்கும் ஆபத்து இருக்குல்ல.
அப்படி ஒன்னு நம்ம அஷூரை விட்டுருவானா என்ன? அதனாலதான் இவங்க எல்லாருமே இங்கே தடுக்கிறான். இப்ப இந்த நடக்கிற பிரச்சனை இருக்குல்ல, இந்த ஒரு இடத்துல இன்னொரு ஒருத்தனும் இருப்பான். அவன் யார் அப்படின்னா இவனோட பேரு பன்னி பன்னி. இவன் நார்மலா ஒரு ஸ்ட்ரீமர். இவன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியனுக்கு மேல சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருந்தவன். ஆனா சி ரீசெண்டா அவனுக்கு எந்த ஒரு நியூஸுமே இல்லாத காரணத்தினால இவனை யாருமே பார்க்காம போய் இப்ப ரொம்ப கம்மியான சப்ஸ்கிரைபர்ஸ் தான் வச்சிருக்கான். சோ இவன் திருப்பி பெரிய லெவல்ல ஆகணும், திருப்பி ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா அவனுக்கு ஒரு பெரிய இன்சிடென்ட் தேவைப்பட்டுச்சு. இப்ப அந்த இன்சிடென்ட்காக தான் இவன் வந்திருக்கான். இவனுக்கு ரீசெண்டா இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிச்சு. அதுக்கு நிறைய பணம் செலவு பண்ணிருக்கான். சோ இந்த ஒரு இன்சிடென்ட்டை வச்சு அவன் திருப்பி பணக்காரனா மாறிடலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அந்த இன்சிடென்ட் தான் இது. ரைடனை அட்டாக் பண்றதுக்காக ஏழு பெரிய கில்டும் போறாங்க. இப்ப அந்த ஒரு இன்சிடென்ட்டை பாக்குறதுக்கு மொத்தமா கவர் பண்றதுக்காக தான் இவன் வந்திருக்கான். இப்ப அதுல முதல் கட்டமா இவன் அந்த பேட்ரியானுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். யார் யார் அப்படின்னா யாக் கில்டு, அந்த பூபாட் இருந்தால அந்த யாக் கில்டும் இன்னொரு ஒரு கில்டும் இந்த இடத்துல இருந்திருக்கானுங்க. அவனுங்களை ஆரம்பத்துல சொல்ல மறந்துட்டேன். சோ அவங்களோட பேரு செரப் கில்டு. சோ இந்த ரெண்டு கில்டுமே ரைடனுக்கு போறதுக்காக இந்த பேட்ரியானுக்கு வழியா போகணும்னு நினைக்கிறானுங்க. இப்ப இவனுங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தவன் எங்க தான் மாட்டிக்கிட்டா தனக்கு பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லி ஒளிஞ்சு நின்று இது எல்லாத்தையுமே கவர் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப இவனுங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. ஏன்னா ஏழு கில்டு மொத்தமா போனானுங்க அப்படின்னா ரைடன் மொத்தமா காலி ஆயிரும். ஆனா இப்ப இந்த ரெண்டு கில்டு இருக்குல்ல, இவனுங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. ரைடனுக்கு போறதே பிரச்சனை. ஏன்னா இவனுங்களை எதிர்த்து நிக்கிறது இந்த கான்டினென்ட்டோட டாப் டென் மெஜிஷியன்ஸ்ல ஒரு ஆளு ஏர்ல் அஷூர். ஒருவேளை ஏர்ல் அஷூர் ஒரு நேம்டு என்பிசியா அவர் மட்டும் கிரிட்டோட சபார்டினேட்டா இருந்தாரு, தனக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், இதையே ஒரு பெரிய நியூஸா மாத்திரலாம், ரொம்ப ரொம்ப அதிகமான அளவு இன்டர்வியூஸ் கிடைக்கும், நான் எங்கேயோ பணக்காரனா மாறிடுவேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த புபாட் நேரடியா வந்து நம்ம அஷூரா அடிக்கிறதுக்காக வருவான். ஃபர்ஸ்ட் இந்த புபாட் அந்த சோல்ஜர்ஸ் எல்லாத்தையும் அசால்ட்டா அடிச்சிருவான். ஏன்னா இவன் இருக்கிறதே கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஒரு பிளேயர், யூனிஃபைடு ரேங்கிங்ஸ்லயுமே ரொம்ப முன்னாடி இருக்கிற ரேங்கிங்ல இருக்கிறவன். அந்த ஒரு காரணத்தினால சாதாரண சோல்ஜரஸ் ஆனால இவனை தடுக்கவே முடியாது. ஆனா முன்னாடி இருக்கிற டியோ இருக்கால, அவன் வந்து இவனோட அட்டாக்க பிளாக் பண்ணிடுவான். ஆனா அவனுமே பிளாக் மட்டும் தான் பண்ண முடியும், ரொம்ப நேரம் தடுத்துலாம் வைக்க முடியாது. அவன் அட்டாக்கே அடிச்சுட்டு ஈஸியா அவனையும் தாண்டி முன்னாடி போயிருவான். மிச்சம் இருக்கிறது ஏர்ல் அஷூர் மட்டும் தான். மத்தவனுங்க எல்லாரையும் தோக்கடிச்சிட்டானுங்க. இந்த பூபாட் இருக்கால, அவனுக்கு இந்த இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல நடந்த எந்த ஒரு விஷயத்தையும் மறக்கவே முடியல. ஏன்னா இவனுங்க எல்லாரும் மொத்தமா சேர்ந்து யூராவை காலி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு யூராவை துரத்திட்டு போனானுங்க. ஆனா யூராவை துரத்திட்டு போனப்ப கிரிட்னு ஒருத்தன் எங்க இருந்தோ உள்ள வந்து குதிச்சு இவனுங்க அத்தனை பேரையும் காலி பண்ணிட்டான். அந்த ஒரு அவமானத்தை தன்னால தாங்கிக்கவே முடியல. இதுதான் கரெக்டான சான்ஸ், இந்த ஒரு சான்ஸ் மொத்த பேர் கூட சேர்ந்து போய் அட்டாக் பண்ணோம்னா இப்ப நம்ம ரைடனை காலி பண்ணிடலாம், நம்ம கிரிட்டையும் காலி பண்ணிடலாம், இந்த அவமானத்துக்கு பழி தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணணும்னு நினைச்சான். ஆனா அதை தடுத்து நிறுத்துறது இந்த ஏர்ல் அஷூர். எதுக்கு சம்பந்தமே இல்லாம என்னோட ரிவெஞ்சுக்கு நீ குறுக்க வர அப்படின்னு சொல்லி அஷூரை பார்த்து கோவப்படுவான். ஆனா அஷூருக்கு அதுக்காக காரணம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அவர் சிம்பிளா இது என்னோட சிட்டி, என்னோட சிட்டியை தாண்டி போறதுக்கு உனக்கு உனக்கு அனுமதி கிடையாது, முடிஞ்சா என்ன தாண்டி போ அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா அவனுங்க எல்லாரையும் தடுப்பாரு. எல்லார் மேலேயும் ஃபயர் மேஜிக்கை யூஸ் பண்ணுவாரு. ஃபயர் எல்லாம் பட்ட உடனே ஐயோ பத்திக்கிச்சி பத்திக்கிச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்களா அந்த பக்கம் இந்த பக்கம் ஓடிக்கிட்டே இருப்பானுங்க. ஏன்னா அந்த ஃபயர் அணையவே அணையாது. பத்த வச்சாச்சா அடுத்து அதை இன்னும் பெருசாக்கணும்ல, அடுத்து விண்டு மேஜிக் இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அதையும் அனுப்புவாரு. அது பட்ட உடனே இந்த ஃபயர் எல்லாம் அப்படியே குபு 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 குபுன்னு எரிய ஆரம்பிச்சிடும். இப்ப இந்த ஏர்ல் அஷூரை தடுத்தா மட்டும்தான் தங்களால இந்த இடத்துல இருந்து தாண்ட முடியும் அப்படின்றத புரிஞ்சுக்கிற நம்ம புபாட் அங்க இருந்து ஜம்ப் பண்ணி நம்ம அஷூர் அடிக்கிறதுக்காக வருவான். ஆனா நம்ம அஷூர் என்ன தெரியுமா பண்ணுவாரு, சிம்பிளா ஒரு வின் மேஜிக் அனுப்புன உடனே அவன் அப்படியே தூக்கி வீசப்பட்டுருவான். அந்த புபாட்டால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆக்சுவலா யூரா விட ஸ்ட்ராங்கான ஒரு மெஜிஷியன் தான் இந்த ஏர்ல் அஷூர்.
யூராவோட லெவல்ல தான் இருப்பாரு. ஆனா இருந்தும் கூட அவர் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இதோட பேரு நேம்டு என்பிசி காம்பன்சேஷன். இந்த கேம் இருக்குல்ல, இந்த சாட்டிஸ்ஃபை கேம், இதுல ஒரு பிளேயரும் ஒரு என்பிசியும் ஒரே லெவல்ல இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த என்பிசி தான் பிளேயரை விட ஸ்ட்ராங்கரா இருப்பாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த என்பிசி செத்தா ஒரே தடவை செத்துருவாங்க. இவங்க தான் ஸ்டோரியே எடுத்துட்டு போக போறாங்க. அவங்களுக்கும் தனியா ஒரு எபிசோட் இருக்கும். சோ அதை அவங்க கேரி அவுட் பண்ணும் அப்படின்னா அதுக்கு அவங்க உயிரோட இருக்கணும்ல, அதுக்காக உருவாக்கப்பட்ட ஒண்ணுதான் இந்த நேம்டு என்பிசி காம்பன்சேஷன். யூராவை தடுக்கிறதுக்கே இவனுங்க கஷ்டப்பட்டானுங்க அப்படின்னா ஏர்லஷூரை தடுத்துட முடியுமா என்ன? அதனாலதான் இவ்வளவு கஷ்டப்படுறானுங்க. இருந்தாலும் ஏர்லஷூர் திருப்பி ஒரு சிம்பிளான அட்டாக்கை யூஸ் பண்ணதுக்கே இவனுங்க கில்டுல நாலுல ஒரு மடங்கா காலி பண்ணிட்டாரு. மிச்சம் இருக்கிறதையும் காலி பண்றதுக்காக அடுத்து ஒரு டைமண்ட் ஷீல்ட உருவாக்குவாரு. அந்த டைமண்ட் ஷீல்டு அவனுங்க நினைப்பானுங்க, மொத்தமா அந்த ஷீல்டு எல்லாரையும் கவர் பண்ணிரும். ஆனா பூபாட்ட அதை பார்த்தாலும் பயப்பட மாட்டான். இந்த ஷீல்டெல்லாம் என்ன ஒண்ணுமே பண்ணாதுன்னு சொல்லி அந்த ஷீல்டை உடைச்சுக்கிட்டு வெளில வருவான். அதை உடைச்சிட்டு வெளில வந்த உடனே அவனோட தோள்பட்டையில ஏதோ ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்கும். அவனோட உடம்பு ஃபுல்லா ஏதோ நனைஞ்ச மாதிரி இருக்கும். ஆக்சுவலா அந்த ஷீல்டை உடைச்சதுனாலதான் இந்த மாதிரி நடந்திருக்கு. எல்லாருமே நனைஞ்சு போயிருப்பானுங்க. என்னது இது, ஏதோ நனைஞ்சிருக்கு, ஈரப்பதமா அப்படின்னு சொல்லி அவன் பாத்துக்கிட்டு இருப்பானா. டக்குனு மேல இருந்து ஒரு சவுண்ட் கேட்கும். என்ன சவுண்ட் இது அப்படின்னு சொல்லி அவனு மேல பாப்பானா. பார்த்தா அப்படியே மேகமூட்டமா இருக்கும். ரைட்டு, நம்ம சோலி காலியாக போகுதுன்னு சொல்லிட்டு கீழே பாப்பான். பார்த்தா ஏர்லஷூர் டபுள் கேஸ்டிங் பண்ணியிருப்பாரு. ஒரு பக்கம் வாட்டர் மேஜிக், இன்னொரு பக்கம் தண்டர் மேஜிக் ரெடியா வச்சிருப்பாரு. இப்போ உடனே நம்ம ஏர்லஷூர் சொல்லுவாரு, நீங்க இங்க யார் ஸ்ட்ராங்கர் அப்படின்றத நீங்க வந்து பார்த்த உடனே முடிவு பண்ணிருக்கணும். நான் தான் ஸ்ட்ராங்கர்ன்றது உங்களுக்கு ஆரம்பத்திலே தெரியும். இருந்தாலும் கூட நீங்க நிறைய பேர் இருக்கிறதுனால ஏன் ஒருத்தனை தடுத்துற முடியும்னு யோசிச்சீங்க. ஆனா அது பைத்தியக்காரத்தானா அப்படின்றது உங்களுக்கு புரியல. அதுவும் இல்லாம நான் எதுக்காக உங்களை தடுக்கிறேன்றது இன்னும் புரியல இல்ல? புரியவே தேவையில்ல, நானும் சொல்ல போறது இல்ல. அதனால நீங்க உங்களுக்குள்ளே கலந்து பேசி முடிவு பண்ணிக்கோங்க, சரியா? அதனால இப்ப போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு சொடக்கு முடிச்ச உடனே எல்லா பக்கம் இருந்து வந்து மின்னல் தாக்க ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே ஈரப்பதமா இருக்கா, மின்னலோட எஃபெக்ட் டபுள் மடங்கு அதிகமா விழுகும். ஒரே நேரத்துல எல்லாரும் காலியாயிருவானுங்க. மொத்தமா மொத்த பேரையும் காலி பண்ணிட்டாரு. ரெண்டு கில்டுல வந்தவனுங்களை மொத்தமா காலி பண்ணிட்டாரு. இப்போ உடனே ஏர்லசூர் சொல்லுவாரு, நீங்க என்ன எதிர்த்தே இப்படிதான் சண்டை போடுறீங்க அப்படின்னா நீங்க ரைடன் போய் மட்டும் ஒண்ணு புடுங்க போறது இல்ல. அதனால திருப்பி உங்களோட இடத்துக்கு போய் ஆறாம யோசிச்சு அப்புறமா திருப்பி வாங்கன்னு சொல்லுவாரு. இப்ப இது மொத்தத்தை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற நம்ம பன்னி பண்ணி இருக்கால, அவன் உடனே அந்த பின்னாடி அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப மொத்த யா கில்டு ஜெரப் கில்டையும் அழிச்சிட்டாரு. இது எல்லாத்தையும் அழிச்சது வெறும் ஒரே ஒரு ஆளு, டாப் டென் மெஜிஷியன்ல ஒரு ஆளு. ஆனா இந்த டாப் டென் மெஜிஷியன் எதுக்காக இதை பண்ணணும்? ஒருவேளை அந்த கிரிட்டுக்காக இருக்குமோ? அப்ப இவரும் கிரிட்டோட சபார்டினேட்டா? அவ்வளவுதான், வந்துருச்சு வந்துருச்சு, நான் எதிர்பார்த்த அந்த பெரிய நியூஸ் வந்துருச்சு, நான் திருப்பியும் பணக்காரனா மாற போறேன் அப்படின்னு சொல்லி இவன் ரொம்ப சந்தோஷத்துல இருப்பான். இப்ப ரெண்டு கில்ட் மொத்தமா காலி ஆயிட்டானுங்க. இந்த ஜிவால் போட்ட கால்குலேஷன் எல்லாத்துலயும் வரிசையா ஓட்ட விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இந்த பக்கம் ரெண்டு கில்ட ஒருத்தர் காலி பண்ணார் அப்படின்னா அந்த பக்கம் ஒரு கில்ட ஒருத்தன் காலி பண்ணிருக்கான். நம்ம ஃபேக்கர் மொத்த ஐஸ் ஃபிளவர் கில்டையுமே காலி பண்ணிருவான். ஆனா காலி பண்ணி முடிச்ச உடனே அவனோட ஸ்டாமினாவும் மொத்தமா காலி ஆயிரும். அதனால எந்திரிக்க முடியாம உட்கார்ந்திருப்பான். நம்ம ஃபேக்கர் இருக்கால, அவன் மாஸ்டர் ஆஃப் ஷிஃப்ட்னஸ் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு டைட்டில யூஸ் பண்ணி அது மூலமா தான் இவங்க எல்லாரையும் காலி பண்ணான். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா அவன் எவ்வளவு வேகமா இதுல மூவ் பண்றானோ அவ்வளவு வேகமா அவனோட ஸ்டாமினா குறையும். முப்பது பேர் கொண்ட ஒரு சின்ன கில்டு அப்படின்றதுனால நம்ம ஃபேக்கர் தனியா தோக்கடிச்சிட்டான். ஆனா ஒருவேளை பெரிய கில்டா இருந்திருந்தானுங்க, இந்த யாக் கில்டு தரப் கில்டு வந்திருந்தானுங்கன்னா கண்டிப்பா நம்ம ஃபேக்கருக்கு ஒரு பிரச்சனை தான். நம்ம ஃபேக்கரால தோக்கடிச்சிருக்கவே முடியாது. ஆனா இவனுங்களையுமே நம்ம ஃபேக்கர் தோக்கடிச்சதுக்கான காரணம் அந்த தேர்ட் அவேக்னிங், அந்த தேர்ட் அட்வான்ஸ்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணது மட்டும்தான். இப்ப ஆப்போசிட் கில்டு இருக்கானுங்களா அந்த ஐஸ் ஃபிளவர், அவனுங்கள பாண்ட்ரே மட்டும் தான் தேர்ட் அட்வான்ஸ்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணியிருந்தா. அதனால தான் இவனுங்க ஒரு பெரிய ஆப்போனண்டா இல்ல. அதனால நம்ம ஃபேக்கரால அவனுங்க எல்லாரையும் சமாளிக்க முடிஞ்சிச்சு. ஆனா அதையும் தாண்டி இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா அவனுங்க பேசின விஷயம் தான். மொத்த ஏழு கில்டு ரைடன் அட்டாக் பண்ண போதுன்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனைன்றதை நம்ம ஃபேக்கருக்கு புரிஞ்சுக்கிறவா. ஏன்னா இப்ப யாருமே அங்க இல்ல, யாருமே இந்த ரைடன்ல இல்ல. அப்படி இருக்கிறப்ப இந்த நேரத்துல போய் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னா ரைடனுக்கு அது ரொம்ப பெரிய ஆபத்து. ரைடனே மொத்தமா அழிஞ்சு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதை பத்தி நான் எப்படியாவது சொல்லணும், நான் எப்படியாவது அவங்கள போய் தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபேக்கர் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா ஃபேக்கரால நவுறவே முடியாது. அப்ப அந்த உள்ட்ரைப்பை சேர்ந்த அந்த பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணு தான் வந்து ஒரு பொட்டேட்டோவை கொடுக்கும் ஸ்டாமினாவை ரைஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக. அப்போ உடனே ஃபேக்கருக்கும் வேற வழி கிடையாது, நான் மத்தவங்க மேல நம்பிக்கை வச்சுதான் ஆகணும், நான் எல்லாருக்கும் ஏற்கனவே மெசேஜ் பண்ணிட்டேன், அந்த மெசேஜை அவங்க பார்த்தா போதும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப அந்த நேரத்துல இந்த மிச்சம் இருக்கிற கில்டு இருக்கானுங்கல்ல, மூணு மூணு கில்டு, அவனுங்க எல்லாரும் ரைடன் கிட்ட போயிருவானுங்க. ஆக்சுவலா மொத்தம் இருக்கிற அந்த ஏழு கில்டுல ஒரு கில்டு இந்த இடத்துக்கு வரவே இல்ல. அது நம்ம கிறிஸ்டோட கில்டு, அந்த ஜெயின் கில்டு. அவனுங்க இந்த சண்டைக்கு வரவே மாட்டேன்னு சொல்லிட்டானுங்க. மிச்சம் இருக்கிற ஆறு கில்டு மட்டும் தான் சண்டைக்கு ஒத்துக்கிட்டானுங்க. ஆனா அதுலயுமே மூணு கில்டு காலியாயிருச்சு. சோ மிச்சம் இருக்கிற மூணு கில்டு மட்டும் தான் இப்போதைக்கு ரைடன் கிட்ட இருக்கு. அதுல ஒருத்தர் யாருன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம ஜிபால் தான், ஸ்னேக் கில்டு தான். இப்ப ஜிபால் இது எல்லாத்த பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஏன் இன்னும் இவங்க வரல, மிச்சம் இருக்கிறவங்க எங்க போனாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த நேரத்துல இன்னொருத்தன் வந்து கேட்பான், இவங்களுக்காக இன்னும் நம்ம எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது அப்படின்னு. இவன் யார் அப்படின்னா இவனோட பேரு செருவான். இவன் கோல்டன் கில்டோட கில்டு மாஸ்டர். இவனும் அந்த ஏழு பெரிய கில்டுல ஒண்ணு. ஆக்சுவலா ரீசெண்டா இவன் சோல் பிரெடேட்டர் அப்படின்னு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கான். அந்த கிளாஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கிளாஸ் போல. அதனாலதான் இவ்வளவு ஆணவ ஆணவமா பேசுறான். ஏன்னா இவனோட ரேங்கிங்மே எழுபது கிட்ட இருந்து இருபத்தி மூணு கிட்ட வந்துருச்சு. அதனாலதான் ஜிபால் கிட்டே ரொம்ப ஓவரா பேசுறான். ஏன்னா ஜிபால் ரேங்கிங் நம்பர் டூல இருக்கிறவன். அவன்கிட்ட ஓவரா பேசுறதுக்கான காரணம் தன்னால அந்த ரேங்கிங்கை சீக்கிரமா எடுத்துட முடியும் அப்படின்ற ஒரு ஆணவம் மட்டும்தான். இப்ப அவன் மட்டும் அதை பேச மாட்டான், இன்னொருத்தனும் வந்து அதே மாதிரி கேட்பான். அது யார் அப்படின்னா ஹாவோ. இவன் ஹேட்ஸ் கில்டோட கில்டு மாஸ்டர். இவனும் அந்த ஏழு பெரிய கில்டுல ஒருத்தன் இப்ப அட்டாக் பண்றதுக்காக வந்திருக்கான். இந்த ஹாவோ பத்தி ஏற்கனவே நம்ம யூரா சொல்லியிருப்பால, தன்னால தோக்கடிக்க முடியாத ஒரு ஆள்ல இந்த ஹாவோ ஒருத்தன் அப்படின்னு. இப்ப அவனும் இந்த இடத்துக்கு வந்திருக்கான். சோ இவனுக்கும் தனியா ஒரு பவர் இருக்க போல, அதனாலதான் இவனையும் ரொம்ப பெருசா பாக்குறாங்க. இப்ப நம்ம ஜிபாலுக்கு நல்லாவே தெரியும், இவனுங்க ரெண்டு பேர் வந்து ஹெல்ப் பண்ணலனாலும் கூட தன்னோட ஒரு கில்டு இந்த ரைடனை ஈஸியா காலி பண்ணிடும் அப்படின்னு. ஏன்னா ஓவர் கேட் கில்டுல இருந்து அங்க யாருமே இல்ல. அப்படி இருக்கிறப்ப அந்த மாதிரி இருக்கிற ஒரு ரைடனை தன்னால மட்டுமே ஈஸியா சமாளிக்க முடியும் நம்ம ஜிபாலுக்கு தெரியும். இருந்தும் கூட இவனுங்க ரெண்டு பேரையும் அவன் கூட்டிட்டு வந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த கில்டோட அந்த ஆலியன்ஸ், இந்த ஏழு கில்டுக்குன்னு ஒரு ஆலியன்ஸ் இருக்குல்ல, அந்த ஆலியன்ஸை மெயின்டைன் பண்ணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். நாளை பின்ன அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அப்ப இவங்களை கூப்பிட்டுக்கலாம்ல, அதுக்காக தான் இப்பவே இவனுங்க கூட சேர்ந்து ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணும் அப்படின்றதுக்காக இங்க வந்திருக்கான். ஏன்னா இவன் நாளை பின்ன கிங்கா மாறிட்டான் அப்படின்னா அவனுக்கு நிறைய சப்போர்ட் தேவையில்ல. அப்ப அந்த சப்போர்ட்டை கொடுக்கறதுக்கு இவனுங்க எல்லாரும் பண்ணுவானுங்க அப்படின்னா அப்ப இவனுங்க பேச்சை கொஞ்சம் கேட்டுதான் ஆகணும், இவனுங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னா கொஞ்சம் இவனுங்கள்ட்ட அடங்கி போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு இவனுங்க சொன்ன மாதிரியே சரி வாங்க நம்ம மூணு பேரே போதும்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போவான். இப்ப ஸ்னேக் கில்டுல மொத்தம் இருநூத்தி எழுபத்தஞ்சு பேரு, கோல்டன் கில்டுல இருநூத்தி பதினோரு பேரு, ஹேட்ஸ் கில்டுல எண்பது பேரு. இந்த மொத்த பேரும் யாருமே இல்லாத அந்த ரைடனை அட்டாக் பண்றதுக்காக போறாங்க. ரைடனை கண்டிப்பா சமாளிக்கவே முடியாது. கிரிட் அங்க இருக்கானா இல்லையான்றது தெரியல. ஒருவேளை அங்க கிரிட் இருந்தாலும் கூட இத்தனை பேரை கூட்டிட்டு போனா மட்டும்தான் அவனை தடுக்க முடியும். ஏன்னா அன்னைக்கே அவன் எவ்வளவு பெரிய பிரச்சனையை பண்ணா, இன்டர்நேஷனல் காம்படிஷன்லயே அத்தனை பேரை ஓட விட்டவன். கண்டிப்பா அவனை தடுக்கணும்னா இத்தனை பேர் தேவை. அவனை தடுத்து அவனை அவமானப்படுத்துறதுதான் நான் கிங்கா மாறுறதுக்கான முதல் படியா இருக்கும்னு நம்ம ஜிவால் நம்புவான். இப்ப நம்மளுக்கு அல்சார் மவுண்டன்ஸை காட்டுவாங்க. சோ இந்த ஒரு மவுண்டன்ல தான் நம்ம லாவலும் இன்னொரு ஒரு சின்ன டீமும் அங்க போயிருக்காங்க. ஓவர் கில்டு கில்டு சேர்ந்தவங்க.
அவங்களுக்கு இந்த ஃபேக்கரோட மெசேஜ் வந்துரும். ஐஸ் கில்டு வந்து அட்டாக் பண்ணாங்க, அவங்கள நான் எப்படியோ தடுத்துட்டேன், ஆனா இன்னும் ஆறு பெரிய கில்டு மொத்தமா ரைடன் அட்டாக் பண்றதுக்காக போறாங்க, எப்படியாவது போய் தடுத்துருங்க அப்படின்னு. இந்த மெசேஜ் கேள்விப்பட்டதும் அவங்க எல்லாரும் ஒரு மாதிரி பதட்டமாயிருவானுங்க. ஏன்னா யாருமே இப்ப ரைடன்ல இல்ல, இந்த நேரத்துல போய் அட்டாக் பண்ண போறானுங்களே, ஏன் இந்த மாதிரி கேவலமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு. இப்ப நம்ம லாவல் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கான். ஆக்சுவலா ரைடனை டெவலப் பண்ணும் அப்படின்றதுக்காக ரீசெண்டா இவனுங்க நிறைய காசை செலவு பண்ணிருக்கானுங்களா, அதனால இவங்களோட கஜானால பெருசா காசே இல்ல. சோ காசு சேர்க்கணும்னா அதுக்கு மான்ஸ்டர் ஏதாவது ஹண்ட் பண்ணி ஆகணும்ல, அதுக்காக தான் இப்ப இந்த இடத்துக்கு வந்திருக்கானுங்க. ஆனா இப்படி வந்த நேரத்துல திடீர்னு ஆறு கில்டு மொத்தமா ரைடன் அட்டாக் பண்ண வந்துச்சுன்னா நம்ம லாவல் இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். ஆனா இது தன்னோட தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம லாவல் நினைப்பான். ஏன்னா அவன் தான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். சோ அவன் தான் இதை யோசிச்சு பார்த்திருக்கணும். எல்லாத்தையும் எதையுமே யோசிச்சு பார்க்காம எல்லாருக்கும் வேலை கொடுத்தது அவனோட தப்பு தான். ஒருவேளை வேலைக்கு போன அந்த கிரிட் இருக்கானே அவன் திரும்பி வந்து ஏன் இப்படி ஆச்சு, நீங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டானா அது இவனுக்கு எவ்வளவு பெரிய அவமானமா இருக்கும். நான் தான் எல்லாத்தையும் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம லாவல் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப அந்த நேரத்துல உடனே நம்ம லாயலா சொல்லுவா, அங்க ஒண்ணும் கவலைப்பட தேவையில்ல, அங்கதான் ஜூட் இருக்காரு, மத்த காட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அதுவும் இல்லாம பியாரோ கூட இருக்கார்ல, அவங்களால கொஞ்சம் பேரை சமாளிக்க முடியலன்னு சொல்லும் போது அப்போ உடனே ஜெட்டோ சொல்லுவான், நம்ம பியாரோவால மட்டும் எத்தனை பேரை சமாளிச்சிட முடியும், இத்தனை பிளேயர்ஸ் எல்லாம் ஒரே நேரத்துல பியாரோவால சமாளிக்கவே முடியாது அப்படின்னு. ஆனா அப்படியே இவங்க எல்லாரும் இங்க இருந்து போகணும்னு ஆசைப்பட்டாலும் கூட இவங்க எல்லாரும் போய் சேர்றதுக்கு மினிமம் ஆறு நாளாவது ஆகும். ஆறு நாளுக்குள்ள ரைடன் இல்லாம போயிடுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம லாவல் ஏதாவது ஒரு முடிவு எடுத்துதான் ஆகணும் அப்படின்றதுக்காக நேரா ஹுரோயை பத்தி கேட்பான். ஹுரோய், உங்களோட வைவனால எத்தனை பேரை தூக்கிட்டு போக முடியும், எவ்வளவு நேரத்துல நீங்க இங்க இருந்து ரைடனுக்கு போவீங்க அப்படின்னு. அப்ப நம்ம ஹுரோயும் சொல்லுவான், என்னால மேக்ஸிமமா மூணு பேரை கூட்டிட்டு போக முடியும், மூணு மணி நேரத்துல அந்த இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு. நம்ம லாவலுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது, இது ஒண்ணுதான் எடுத்தாகணும், ஏதாவது ஒரு டிசிஷனை எடுத்துதான் ஆகணும். சோ இப்ப எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், இப்போதைக்கு இங்க இருக்கிறதுல ஸ்ட்ராங்கஸ்டா இருக்கிற ரெண்டு பேரு, ஒன்னு வேண்டர் இன்னொன்னு டூன். சோ அவங்க ரெண்டு பேரும் நம்ம ஹுரோய் கூட இப்பவே ரைடனுக்கு கிளம்பணும், மத்தவங்க எல்லாரும் இந்த இடத்துல இருந்து சீக்கிரமா ரைடனுக்கு போக ஆரம்பிக்கணும். நீங்க ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு டிஃபென்ஸை ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஏன்னா ஒருவேளை இன்னமும் அந்த இன்வேஷன் ஸ்டார்ட் ஆகாம இருந்துச்சு, அவங்க யாரும் இன்னும் அட்டாக் பண்ணாம இருந்தாங்க அப்படின்னா நமக்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்புல எப்படியாவது நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் காப்பாத்திரலாம். ஆனா நீங்க காப்பாத்த வேண்டிய முக்கியமான ஆளுங்க யார் யார் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. கான், ராபிட், ஜூட், அப்புறம் நம்ம பியாரோ, இவங்க எல்லாரையும் எப்படியாவது காப்பாத்திருங்க. மக்கள் எல்லாரும் எல்லாம் நம்மளால காப்பாத்த முடியாது, இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு மக்களை நம்ம காப்பாத்தி தான் ஆகணும். அதே மாதிரி ரைடனோட இன்டர்னல் ஃபெசிலிட்டிஸ் நம்ம இத்தனை நாளா டெவலப் பண்ண எல்லாமே அழிஞ்சு போக போகுது. ஆனா அது எல்லாத்தையும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், நமக்கும் வேற வழி கிடையாது. நம்ம மக்களையாவது அட்லீஸ்ட் காப்பாத்தணும் அப்படின்னா ரைடனை விட்டு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம வேண்டரோ, சரி நான் இது எல்லாத்தையும் ஏத்துக்கிறேன், கிரிட் இல்லாத நேரத்துல நீ தான் கமாண்ட்ஸ் கொடுக்குற, அதனால உன்னோட கமாண்டை நான் ஃபாலோ பண்றேன். ஆனா அதுக்காக முக்காவாசி பேர் செத்தாலும் நம்ம பரவாயில்ல நம்மளால இருக்க முடியாது. அந்த ஒரு காரணத்தினால நீ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வந்துரு. ஏன்னா ரைடன்ல இருக்கிற மக்கள் தான் ரைடனை உருவாக்குவாங்க, அதனால மக்கள் எல்லாரையும் காப்பாத்தி தான் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம வேண்டரும் கிளம்புவான். சரி நீங்க எல்லாரும் போங்க, நாங்க அடுத்த பின்னாடி வரோம்னு சொல்லிட்டு மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து நீங்க முடிஞ்ச அளவுக்கு வேகமா ஓடுங்க, உங்களால எவ்வளவு வேகமா முடியும் ஓட முடியுமோ அவ்வளவு வேகமா ஓடுங்க. இப்போதைக்கு நம்ம ரைடனை எப்படியாவது ரீச் பண்ணி ஆகணும், உங்கள்ட்ட இருக்கிற கடைசி மானா கடைசி ஸ்டாமினா வரைக்கும் யூஸ் பண்ணுங்க, நம்ம சீக்கிரமா போய் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம லாவலும் போக ஆரம்பிப்பா. இந்த ரைடனுக்கு நான் எதுவும் ஆக விட மாட்டேன், கண்டிப்பா அவங்க எல்லாரையும் நான் தடுத்தே தீர்வேன் அப்படின்ட்டு. இப்ப இன்னொரு பக்கம் கிரைசிஸ் அமாங் கிரைசிஸ், அதாவது இருக்கிறதுலே பிரச்சனையிலேயே ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை தான் இப்ப ரைடன் நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இப்ப ஜிபால் பக்கத்துல நெருங்கும் போது அப்படியே கத்த ஆரம்பிப்பா, ஹாஹா கிரிடு உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த மொத்த ரைடை நீ நான் அழிக்க போறேன். இதுக்கு முன்னாடி இவ்வளவு ஃபார்மிங் லேண்ட் வச்சிருக்கீல, இது எல்லாத்தையும் தரமட்டமாக்க போறேன். நீ வந்து பார்க்கும்போது இங்க ஒண்ணுமே இருக்காது. ஒருவேளை நீ இங்க இருந்தாலும் உன்னால எங்களை தடுக்கவே முடியாது. நீ இந்த மாதிரி ஒரு ஆளுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய சிட்டி கிடைச்சிருக்கவே கூடாது. எங்களை அவமானப்படுத்தினீல, அந்த அவமானத்துக்கான தண்டனை கண்டிப்பா உனக்கு கிடைக்கதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வருவான். அப்ப அங்க வந்து நிப்பானுங்கல்ல, அவனுங்களை பார்த்து ஒருத்தன் ஒண்ணு கேட்பான், டேய் யாரா நீங்க, எதுக்காகடா இங்க வந்திருக்கீங்க, யாருன்னு சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. யாருன்னு பார்த்தா நம்ம டாமியன் தான். அப்படியே நடுங்கிக்கிட்டே இவனுங்களை பார்த்து கேட்பான். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டானுங்கல்ல, அதனால டாமியன் கொஞ்சம் சர்க்காக ஆரம்பிச்சிருவான். அப்போ உடனே சிவாலுக்கு கொஞ்சம் கோவம் வரும். சாதாரண ஃபார்மர் என்னையே எதிர்த்து பேசுறானா அப்படின்னு. ஆக்சுவலா இப்போ உடனே நம்ம பியாரோ பின்னாடி வந்துட்டு இப்படிதான்ப்பா இருக்கணும், உன்னோட விகாரம் நீ காட்டணும், நீ எந்த அளவுக்கு தைரியசாலி அப்படின்றத நீ பேசி புரிய வைக்கணும், அப்பதான் போக போக உனக்கும் தைரியம் வளரும் அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே பின்னாடி இருந்துட்டு நம்ம கிராவுகள் வந்து, என்ன மிஸ்டர் நீங்க எனக்கெல்லாம் இதை சொல்லியே தரல, எனக்கு நீங்க இதை சொல்லி தந்திருக்க வேணாமான்னு சொல்லி கேட்கும் போது, ஏன்பா நீ இப்பதான் நான் சொல்றேன்ல கேட்டுக்கோ, எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் முன்னாடி வந்து நிப்பாங்க. நம்ம கிராவுகள், பியாரோ, நம்ம டாமியன், அப்புறம் நம்ம பிளாண்டு, நாலு ஃபார்மர்ஸ். இப்ப இவங்க நாலு பேர் தான் இந்த ரைடனோட ஃபார்மர்ஸ் முதல்ல தடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஆனா இவங்கள நாலு பேரையும் பார்த்த உடனே நம்ம சிபால் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். இவங்க நாலு பேரை எங்களை தடுக்க போறாங்க, இந்த ரைடனோட ஃபார்மர்ஸா எங்களை தடுக்க போறாங்க, இந்த மாதிரி ஆட்களே அவன் கிரேட் கேட் கீப்பரா போட்டிருக்கான். கிரிட் உன்னோட ரைடனை இனி யாராலையும் காப்பாத்த முடியாது, ஏன் நீயே வந்தா கூட காப்பாத்த முடியாது அப்படின்னு சொல்லுவான். ஆனா நம்ம ஜிபாலுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? பிரச்சனையிலே பெரிய பிரச்சனை நான் சொன்னேன்ல, ஆனா அது அப்படி கிடையாது. இது பிரச்சனைக்கே வந்த பிரச்சனை. அதாவது இவனுங்க எல்லாரும் ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா இவனுங்களுக்கு வந்த பெரிய பிரச்சனை இந்த நாலு பேர் தான். இவனுங்க பிளான்ல என்ன ஆக போகுதுன்றதை நீங்க அடுத்த சாப்டர்ஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.